வணக்கம், இது உங்கள் BGM செய்திகள். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்த தொழுவூர் பகுதியைச் சேர்ந்த நாகம்மாள் இறந்த தேதியில் அவரது நான்கு மகன்கள் புட்லூர் கோவில் மற்றும் நிறுவனம் முன்பு சிறப்பு அன்னதானம் வழங்கினர். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் திருவள்ளூர் அடுத்த தொழுவூர் பகுதியைச் சேர்ந்த நாகம்மாள். அவர் கடந்த 25 ஆண்டுகளாக திருவள்ளூர், திருவாலங்காடு, காக்களூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சில சிவன் கோவில்களில் பிரதோஷ நாட்களில் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்து வந்தார். இந்த நிலையில் நாகம்மாள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். அதன் பிறகு அப்பணியை நாகம்மாள் மகன்களான ராஜசேகர், பாலகிருஷ்ணன், பிரபாகரன் மற்றும் பெருமாள் ஆகிய நான்கு பேரும் இறைவன் அருளாலும் தாய் தந்தையர் ஆசீர்வாதத்தாலும் கோயில்களில் அன்னதானம் மற்றும் தங்களுக்கு சொந்தமான நிறுவனம் முன்பு கடந்த ஒரு வருடமாக அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதன் பகுதியாக தங்கள் தாய் தந்தை மறைந்த தேதியில் சிறப்பு அன்னதானம் மாதந்தோறும் கோவிலில் வழங்குவது வழக்கம். அதேபோல் இந்த புட்லூர் கோவில் மற்றும் நிறுவனம் முன்பு சிறப்பு அன்னதானம் வழங்கினர். இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் உணவருந்தி இந்த சேவையை தொடர இறைவன் அருளும் தாய் தந்தையின் ஆசியும் கிடைக்க வேண்டும் என்று பாராட்டினர்.
வாங்கி சாப்பிட்றாங்க. வீட்டுக்கே ரெண்டு பேர், மூணு பேர் சாப்பிட்டுக்கிறாங்க ஐயா. அந்த சாப்பாடு யாருமே போட மாட்டாங்க. என்னங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இந்த சாப்பாடு செய்து போடுறாங்க தெரியுமா? கிட்ட சாப்பிட்றாங்க ஐயா, சாப்பிட்றாங்க. அன்னதானம் இவங்க போடுறது, போகிறவங்க வரவங்க ஏழை எல்லாம் சாப்பிட்றாங்க. இவங்க கொடுக்குற தர்மம் எதுக்குமே யாருக்குமே கிடைக்காது. இந்த கம்பெனி நல்லா வளரணும், இந்த மக்கள் இருக்கணும், அது போதும். எவ்வளோ பேர் புண்ணியம் இங்கே, இந்த கம்பெனியில் இங்கே போடுறது எவ்வளோ புண்ணியம். யாரும் போட மாட்டாங்க. இந்த தர்மகர்த்தா மாரியா போடுறாரு அன்னதானம். எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க. வாங்கி போய் வீட்டுக்கே ரெண்டு பேர், மூணு பேர் சாப்பிட்றாங்க. அவங்க சொன்னதோடு தான் நான் பல புரிஞ்சு இந்த டைம் தரேன்.
ஒரு வருஷம் அப்புறம் நிறைய தண்ணி எல்லாம் இதுங்களை கொடுப்பாங்க. இப்போ நான் தொன்னைங்களை கொடுக்குறாங்க. நம்ம இருக்கும்போது இவ்வளோ தட்டுங்க தான். அந்த தட்டுங்க வாங்கி பிளேட்டுங்கள, எப்படி பிளேட்டுங்கள தருவாங்க. இப்போ தொன்னைங்கள தராங்க. அந்த அம்மா இருக்கும்போது எவ்வளோ சாப்பாடு.
இப்போ அவங்க பசங்களும் சாப்பாடு கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அம்மா கொடுத்த மாதிரி இது அந்த மாதிரி இவ்வளோ பெரிய நிறைய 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 ஜனம், எவ்வளோ ஜனம் இருக்கோ அவ்வளோ ஜனத்துக்கும்.
20 ஆண்டு காலமாக அருமையாக சிறப்பாக இந்த பிரதோஷம் என்று நல்ல ஒரு ஐயப்ப பக்தர்களுக்கு, பொதுமக்களுக்கு அனைவருக்கும் நல்ல ஒரு பிரசாதம் நல்லா கொடுப்பாங்க. வயிறு நிறைய கொடுப்பாங்க. நம்ம இருக்க வரைக்கும் நல்லா கொடுத்துட்டாங்க. அதே போல் காக்களூர்ன்ற ஒரு கிராமத்தில் வந்து பழுப்பு கம்பெனி வச்சுருக்காங்க. அவங்க டெய்லி வந்து அன்னதானம் நல்லா சிறப்பாக ஒரு சாம்பார் சோறு, வடை பாயசம் சாப்பாடுலாம் போடுறாங்க. டெய்லி பண்ணுறாங்க. நல்லா சிறப்பாக இருக்குது. வயிறு நிறைய சாப்பிட்டு போகிறாங்க. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. அம்மா இருக்க வரைக்கும் செஞ்சாங்க. இது வரைக்கும் பிள்ளைங்களாம் நல்லா பண்ணுறாங்க, சிறப்பாக பண்ணுறாங்க. அவங்களும் வருங்காலத்தோட அவங்க பிள்ளைங்களாம் பண்ணணும், பேரமக்கள்லாம் நல்லா பண்ணணும், சிறப்பாக பண்ணணும்.
எங்கள் அம்மா கடந்த 25 வருஷம் மேலே சிவாலயங்கள்லாம் வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. திருவாலங்காடு, திருவள்ளூர், காக்களூர், ஒரு 4-5 கோயிலுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. 25 26 வருஷம் கிட்ட பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா சமீபமாக 2 இயர்ஸ் முன்னாடி தவறிட்டாங்க. அதுலேருந்து அவங்களுடைய நினைவாக தொடர்ச்சியாக இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கோம் எல்லா சிவாலயங்களுக்கும். அதே மாதிரி நம்ம கோடை காலத்துலேருந்து நம்ம நிறுவனத்தில் வெளியில் வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம் 6 மாதமாக. குறைஞ்சபட்சம் நாளைக்கு 200-300 பேர் வந்து டெய்லி மதியம் பகல் டைமில் 12லேருந்து 1 மணி வரைக்கும் வந்து எல்லாருமே சாப்பிட்டு போவாங்க. இந்த தானத்தில் சிறந்த அன்னதானம்னு சொல்லி எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் தொடர்ந்து இந்த சேவை செய்யணும், அடுத்து எங்கள் ஜென்ரேஷனை உருவாக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கம்பெனிங்களாக ஆளுங்க எல்லாருமே வந்து தொடர்ந்து வந்து மதிய பகல் 12 மணிக்கு கரெக்டாக வந்து சாப்பிட்ருக்காங்க. 12லேருந்து 1 மணிக்குள்ளே இந்த சேவை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னு சொல்லிட்டு என்னுடைய அப்பா அம்மாவும் கடவுளுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு என்றைக்கு இருக்குன்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.